Hi guys, இப்போ வந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி செகண்ட் மேட்ச் போயிட்டுருக்குது. ஃபஸ்ட் மேட்ச் தோத்துட்டோம், டார்கெட் 90. ஜாய 6 அடித்து 2 பால் அடிச்சது அவுட்.
அதான் கடைசி 4 ஓவர் 5 5 ரன்.
டார்கெட் 90, டார்கெட் 90.
ஜீவான ஓவர்.
89 டார்கெட்.
89 அடித்தாங்க, 90 டார்கெட்.
இப்போ ரன்னு கம்மியாக கொடுத்து ஃபீல்டிங் மோசம் பண்ணுறான்.
நீ ஓவர் ஓட்டியா?
ஏய் 2 ஓவர் ஓட்டா கம்மி தான்.
2 ஓவர் ஓட்டியடா.
ஃபஸ்ட் ஓவரில் 6 ரன்னு, செகண்ட் ஓவரில் 3 ரன், 9 ரன்னு.
ஏன்னா முன்னாடி தள்ளி வச்சு கொஞ்சம் பேட் இறக்கி வச்சுக்கோன்னு சிக்கரும்.
இப்படிங்க போல்ட் ஆகுது.
பேட்டே இறங்கவே இல்லை.
நல்ல ஷாட் கிடைச்சது. நான் நின்று அந்த ஷாட் போட்டேன்னு ரெண்டு ஜம்மு வந்து அங்கே பாரு, இப்போ பாரு பையன் பாரு எப்படி வரான்னு பாரு.
ஓ ஃபர்ஸ்ட் பாலே நல்ல பால். நான் இந்த ரெக்கார்ட் ஆஃப் பண்ணு, யூடியூப்ல ஓட்டேத்தி. இது என்ன பீடாவா 420யா?
இல்லடா வெத்தலை.
அவனே இதுவா?
ஏனா வெத்தலை
அவன் எங்க வந்து
சார்னா சார்னா 6ண்ணா. பேட்டிங் பேட்டிங் சின்னுஜி, பேட்டிங் பேட்டிங் பேட்டிங்.
ஏ அவன் விளையாட்டு பாரு.
விக்கெட் எல்லாம் 5 வீச 5 வீச பிரயோஜனம் இல்லடா.
ஜெய் நானே ஒத்துக்கிறேன் ஜெய்.
3 பால் லைனை பிடிச்சிட்டு அப்புறம் பேச ஏத்தி போட வேண்டியதான்டா.
இல்லை ஓவர்ல நீங்க நல்லா தான் போட்ட தப்பு இல்லை. ஏ மொத்தமாக போறது தான் நான் கொடுத்தேன். பரவாயில்ல.
பரவாயில்ல.
பேட்டிங் பேட்டிங் சின்னுஜி.
பேட்டிங்கு
பேட்டிங் பேட்டிங் சின்ன Come on.
2 ஓடுவாங்களா? 2 come on come on சின்னுஜி come on.
ஸ்கோர்ரா காணும்.
தெரியலையே ஜெய், ஸ்கோர் எவ்வளோன்னு தெரியல.
இது பையன்
கமான் கமான் சின்னுஜி, குட் பேட்டிங் பேட்டிங்.
என்னன்னா சொன்ன மச்சி ஆடுறது இல்லை, ஆனா மச்சியாட்டம் ஆஃப்ல யாருமே ஆட மாட்டாங்க. கரெக்டானா?
சிங்கிள் நல்லா போயிட்டு
ம் விக்கெட்டும் அவ்வளோ சீக்கிரம் வச்சு விட மாட்டாங்க. உண்மையை தாண்டா.
சொல்லிட்டே இல்லை.
நான் உண்மையா இல்லைன்னு சொல்லவே இல்லைண்ணா.
மட்னாடா கானே அப்புறம் எதுக்கு வைக்கல?
இல்லைண்ணா,
ஓகே ஓகே
சும்மா போட்டேண்ணா.
பிரகாசனம் சொன்ன மாதிரியா? ஏண்டா சாட்டியா?
சார்னா சின்னுஜி கேட்ச்.
3 விக்கெட். ஆமாம்மா, ஜாய் 1, ராய் 1, சின்ன ஜி 1. அதுதான்
ஜீவான பேரம் போக சொல்ல வேண்டியதானா? கம்பெனி வந்து பேட்டிங் மறந்துட்டு போறான்.
ஜிஸ்னுக்குறாங்களா? இல்லை ஜிஸ்னுக்குறா.
இப்போதான் 3 விக்கெட் போய்க்குது. அப்புறம் டிசன் அங்கே இருக்கிறேன், அப்புறம் ஜீவான் இருக்கிறான். அப்படியே நாமளும் போயிடலாம், அங்கே போய் உட்காந்துக்கலாம்.
அதான் அப்பதான் உனக்கு தருவேன்.
அவன் எட்டா டவுனுக்காக இறங்கல, கோபம் அடிச்சு ஓட.
சாட்டுற கயிறு கயிறு கொஞ்சம் ஃபார்ம்ல இருக்கிறான். கமாண்ட்ரா கயிறு.
இவன் எங்க வேலைக்கு போயிட்டு இருக்கிற?
நான் முதல்ல வந்து வேலைக்கு போகல.
ம்.
அங்கே பெரியப்பா கூட இந்த போரில் லைன் மாற்றுவாங்கண்ணா, அது அப்புறம் அந்த காயில் கட்டி பழகிறதெல்லாம் பழகிட்டான்.
ஓ ஆமாம் ஆமாம்மா. ம். ஓ சரி.
அது சரி இப்போதைக்கு எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேலைக்கு கொண்டுக்கிறாங்க. இங்கே எல்ஜிபி இல்லைண்ணா மேட்டில், அங்கேருந்து வெளியே போயிட்டு இருக்கிறான் அந்த கம்பெனிக்கு.
ஆமாம் ஆமாம். ம். பழகுனா மறந்து போகும்டா. ரொம்ப நாள்ல விட்டா அதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கணும்.
பேட்டிங்கா பேட்டிங் ஹரிஷ். பச்சை பச்சை கலர் டிஷர்ட்டு. ரன்னிங்கா ரன்னிங்கா பாய். லேடிஸ் வயசுமா இருக்கு.
ஏ போடா, திரும்பி போடுறா.
அவனுக்கு ஓடணுங்கிறது தெரியாதாட்டாக்குது.
ஒரு 5 ஓவர் அப்படியே ஓட்டிட்டாங்க வையே. அப்புறம் கிருஷ்ணா ஜீவனில் போனோம்னா கொஞ்சம் இதாக
ரெண்டு
பின்னாடி இறங்கி
ஜீவா மேலே நம்பிக்கை இல்லை, கிருஷ்ணா மேலே ஏதாச்சும் பண்ணிடலாம்.
ஸ்கோர் 28.
ஏன் போட்டு நல்லா பால் உள்ள வருது, நல்லாவே விட்டாங்க.
யாரு?
நான் அடிச்சது வெளியே போச்சுன்னு நினச்சேன்.
நாங்களே அப்படித்தானே நினைச்சோம். இந்த திருச்சி கேட்ச்,
நான் அஞ்சாவது ஓவர்.
அவனே கேட்ச். கமாண்டர் கயிறு கேட்ச் அவுட்ரா. பரவாயில்லடா பரவாயில்லடா கயிறு. கமாண்டரா ஜீவா சிங்கிள் போட்டாடுறா. டே கிடைக்கிற பால் சுத்துறா.
ராஜேஷ் வேலை செய்யறான்ல கம்பி கம்பெனி நீங்க சொல்லிக்கிறாங்க.
நான் அதை விட நான் ஜொரான்ஸ்கி சொன்னாலே வரணும் உள்ள ரோடு. சாட்ரா சாட்ரா போய்.
கைக்கே அடிச்சு விட்டாங்க.
ஆ ஆ போ.
நான் அந்த பேக்கரிங்க, அந்த பேக்கரி விட்டு மாதிரி ரைட்டு.
சிங்கிள் போட்டாடுறா, கிடைக்கிற பால் ஆடுறானா.
என்னங்க
பேக்கரி இருக்கும்ல, அந்த பேக்கரி கிட்ட வர சொல்லு.
அந்த பேக்கரி கிட்டவே எங்க பெரிய டேர்னிங் ஒன்று இருக்கும். அட பொருட்டு நாயே, இத்தனை சும்மா தான் வச்சுட்டு.
மொட்டை நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கிறேன். கமாண்டரா கமாண்டரா ஹரிஸ்.
ஜீவன் ஃபேஸ் காட்டிரு.
கம்முன்னு நானே இருக்கிறேன்.
ஏன்டா ஆடிடா
அடிச்சா அடே, அது நான் எது நல்லா இழுத்து அடிச்சிடணும் உண்மையில். இந்த தொட்டுற வேலையே ஆகாது.
ஹரிஸ் வர அவன் இருக்கிறதுக்கு சுத்து சுத்து சுத்துறா. பால் மீட் ஆச்சுன்னா போயிரு. பால் வைடு கொடுத்துட்டாரு ஜாய்.
உண்மைடா, ஒன்றுமே பண்ணல. பால் லைட்டு இப்படித்தான் அடிச்சா அதே அங்கே போகுதுடா கிறகம்.
ஆடே அவன் சுத்துறான்டா நீ.
சுற்றிட்டே இருக்கிறான், கட்ட வேண்டியதானே.
ம் கமாண்டர் ஹரிசே சாட்ரா. ஆனால் கையிலே கேட்ச்டா டே போடா. கையில் அழகா கேட்ச் கொடுத்து வரீங்கடா.
போ, அடுத்தது நீ தான்.
பிரகாச நகராரு. கமானியா கேப்டனு போடுறா போடுறா வெளுத்து கட்டுறா. கேப்டன் மேல நம்பிக்கை இருக்குதியா?
ஓப்பனிங் கேட்க
அவன் பேருன்றா பிரணேஷ். கமாண்டரா பிரணேஷ். போஸ்லாம் நல்லா கொடுக்குறான். பால் மிஸ் பண்ணிட்டா இன்னைக்கு.
இந்த வாரம் ஒரு 3 6 போகும்.
கமாண்டரா கமாண்டரா ஜிசு. அதே கமாண்டரா கமாண்டரா பாய். சாட்ரா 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 பாய். சிக்ஸ் டே. யோ கேப்டன் சாட்டியா நீ வாயா. சூப்பர்யா நீ சூப்பர்யா ஜிசா. கேப்டன் வாயா வாயா. அவ்வளோதான் நீ அதே கான்ஃபிடன்ட் அடியா. சூப்பர்யா சூப்பர் சூப்பர்யா. ஏ பிரணேஷ் டூடா சிங்கிள் சாட்ரா. நான் பரவாயில்ல சிங்கிள் போட்டு கரெக்டாக விளையாண்டுறாங்களா எல்லாம். என்ன போறது பவுலிங்காடா. சாட்ரா சாட்ரா பை. சிக்ஸ்டா பேட்டிங்டா பை. ஏ நீ சொன்ன மாதிரி 3 சிக்ஸ்ல 2 சிக்ஸ் அடிச்சிட்டான்டா கேப்டன். ஐயோ சூப்பரியா வாயா வாயா கேப்டனு. ஏ 2 அழுத்துங்கடா.
ஹலோ, ரைட்டில் வந்துட்டீங்களா? ஆ, ரைட்டில் நேராக வாங்க. வந்தாலே தெரியும் பாருங்க. லெஃப்ட் சைடு விளையாண்டுட்டு போங்க. ஒரு
Okay okay okay.
ஒரு மண் ரோடு ஒன்று பிரியுங்க, அதில் வாங்க. ஏன்
இது நீ இல்லடா. நான் எங்க கேப்டன் ஸ்கோர் எவ்வளோன்னு தெரியுமா?
45
45. இன்னும் 45 ரன் வேணும். கமானியா கேப்டனு உன்னால முடியையோ. இன்னும் 3 சிக்ஸ் காட்டியா. பால் வைடா? Wide
no ball.
No ball. சாட்ரா டே சாட்ரா ஜிசா. வெளுத்து வெளி பால் வெளியா. சூப்பர்ரா. கமானியா கமானியா கேப்டனு.
அட கம்முனு, நான் ஏன் நீ வேற கஷ்டம். நான் என்ன வேணுன்ட்டா வந்து சும்மா வச்சு விட்டு. டேய் மச்சி
செகண்ட் பேட்டிங்களா?
ஆமாங்க, செகண்ட் பேட்டிங்.
இல்லை நீ தானே
முடிஞ்சு போகுது. இன்னும் ஒரு 4 ஓவருங்க.
நீங்க
கேப்டன் கையில தான் மேட்ச் இருக்குது.
எல்லாரும் அவுட்டா? கமானியா கமானியா.
எல்லாரும் அவுட்டு. இன்னும் 2 பேர் இருக்காங்க.
பிரயாசம் அவுட் ஆயிட்டாரா?
ஒன்றும் இல்லைங்க.
அடே மிஸ் ஆயிடுச்சுடா. டே கீழே வந்துட்டாரு.
செகண்ட்
அடே
பேட்டிங்டா பேட்டிங்டா.
யோ கார்த்தி இறங்குயா.
போன
இவன் கிடைக்கிற பால் அடிச்சுட்டு நிறுத்தணும்.
மிச்ச
இவன் எல்லா பாலுமே சுத்துறான்.
இன்னைக்கு ஆகஸ்ட் 17ஆம் தேதியில் ஃபஸ்ட் மேட்ச் வந்து தோற்றுட்டோம். டார்கெட் 90. ஓவர் நான் நல்லா போட்டேன், மற்றவங்களாம் சொதப்பிட்டாங்க. டெய்லியெல்லாம் மற்றவங்களாம் ஓவர் நல்லா போடுவாங்கன்னு நான் சொதப்பிடுவேன். இன்றைக்கி அப்படியே ஆப்போசிட்டாக நடந்துருச்சு. இன்றைக்கி ஆனால் ஃபீல்டிங்கில் சொதப்பிட்டேன். ஒரு கேட்சு ஒரு ரன் அவுட்டெல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. செகண்ட் மேட்ச் போயிட்டுருக்குது. இதுக்கு முன்னாடி Sunday சீரீஸை பார்த்து வந்துருங்க. இதுக்கு முன்னாடி Sunday சீரீஸை சும்மா எலி குட்டி பண்ண ஸ்டோரி தான். ஸோ ஹாய் கைஸ், இன்றைக்கி Sunday சீரீஸில் டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம். இன்றைக்கி நம்ம மேட்ச் விளையாடுறதுக்காக போயிட்டு இருக்கோம். நம்ம ஏரியாவில் தான் மேட்ச் போட்டுக்கிறாங்க. சும்மா சும்மா சின்ன ஷார்ட்ஸ் மட்டும்தான் எடுக்க முடியும். ஏன்னா போன Sunday சீரீஸில் நம்ம வீடியோ எடுக்கல. ஏன்னா விளையாண்டுருந்ததை பார்த்து வெளியே உட்காந்து ரசிச்சுட்டு இருந்ததே ஒரு சுவாரஸ்யமாக இருந்தது. இந்த Sunday சீரீஸில் நம்ம பார்க்கலாம். ஓகே கைஸ், சின்ன சின்ன கிளிப் மட்டும் ஆட் பண்ணுறேன். அடுத்த சண்டேல நம்ம பார்த்துக்கலாம்.
காய்ஸ்
ரொம்ப நாள் ஆகிப்போச்சு.
உள்ள எலி இருக்கு காய்ஸ். பேட்டெல்லாம் கடிச்சு தின்னுட்டு இருக்குது காய்ஸ்.
ஏ குட்டி, டேய் ரெண்டு இருக்குதா? இல்லையே, ஒண்ணுதான் இருக்குது.
காய்ஸ் பெருச்சாளி உள்ள.
ஏ பெருச்சாலியே எலியா? தள்ளிக்கு வெளி போட்டு வெளி போ, வெளி போ.
அடடா
சரி அப்படியே இரு, அழுகாம எடுத்து வெளியே வச்சிடலாம். இதுக்கு தான் எல்லாம் டெய்லி விளையாடுக்கு வாங்கடா வாங்கடான்னு சொல்றது கேட்குறாங்களா? இந்த நீ மொபைல் புடி, கேமரா மறைச்சிடறேன்.
யாராவது கேட்டாதானே பாத்தீங்களா?
இங்க பாரு கக்கா போய் வச்சுக்குது
சரி காய்ஸ், காக்கா போய் வச்சிருக்கு.
பின்னாடி இருந்தது,
ஸ்டிக்கில் கக்காய் போய் வச்சிருச்சு.
பின்னாடி இருந்தது.
என்ன பேட்ஸ்லாம் எடுக்கிறீங்க? எம்ஆர்எஃப் கொடிக்குதோ?
நீ பயந்த.
அட கூப்பிடுங்கண்ணா உங்களையோ.
ஏ வெளி போ, இரு முதல்ல வெளி போட்டு.
நானா ஒரு ஐடியாண்ணா.
ஆ வெளி போகுது.
ஓடு பெருச்சாளி ஓடு, பெருச்சாளி ஓடுது காய்ஸ்.
ஏ ஓடுறது வீடியோ வேறா.
காய்ஸ் பெருச்சாளி காய்ஸ், அங்க பாருங்க பெருச்சாளி ஓடுது காய்ஸ். ஓடுது ரவுண்ட் அடிக்குது காய்ஸ்.
திரும்பி இங்கே தானே வருது.
வடக்கணும் கக்கா வேற போய் வச்சுக்கணும்.
ஓகே
எத்தனை ஸ்டெப்னா?
ஆறு ஸ்டெம்புக்குது பேட்டு.
இங்கே திரும்பி இங்கேயே விட்டா திரும்பி இங்கேயே தான் வருது கைஸ்.
என்ன பெருசா
என்ன காண போகுதா?
கண்ணுக்கு தெரியலையா? நான் இந்த பேட் ஓகேவா?
ஓகேடா எடு, யாருமே வரல, நம்ம போய் நெட்டு என்னன்றது. இது மேட்ச் வேறு சொல்லிட்டாங்க. பிளேயர்ஸ் 5 5 பேர் வந்துக்கிறானுங்க. பார்ப்போம்.
நீங்கள் முதல் ஓவரில் முதல் பால் போட்டீங்களே, அதுவே அவுட்டே ஆகக்கூடாது வேண்டி இருந்துச்சு.
ஆமாம்,
ஆனால் கரெக்டாக போல்டு.
அடப்பாவி,
சரி, கரெக்டாக கேட்ச் அவுட்டு.
கீப்பர் கேட்ச்.